ஹலோ, நமஸ்காரம் நவீன்.
நமஸ்காரம் சுவாமி.
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிச்சிடலாம் சுவாமி.
சரி, ரைட். இன்னைக்கு ரெண்டு பேர் ரவி ஆரம்பிச்சிடுவோம். மியூட் பண்ணிக்கோங்க. நவீன். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராமவென்றிரண்டே எழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழும் உண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும். நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை இராமன் தோள்வலி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதன் தான் தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேளை தரமிசைச் செப்பிடக் குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பு இகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்து முளனென்ப. கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீத்த கழல்வேந்தன். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே. இம்மையே எழுமை நோக்கும் மருந்துமாம் ராமன் என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களிலே தெரியக் கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணனவோம் நமைதி. எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். காண்டம்ங்கிறது நம்ம மானிட வாழ்வில் ரொம்ப சம்பந்தப்பட்டது. 6 காண்டங்களில் கிஷ்கிந்தா காண்டமும் சுந்தர காண்டமும் நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய வாழ்க்கையோட ரொம்ப சம்பந்தப்பட்ட 2 காண்டங்கள். இதில் கிஷ்கிந்தா காண்டத்தில் மூன்றே மூன்று பாத்திரங்கள் மெயினான பாத்திரங்கள். ராமன், லக்ஷ்மணன் அவெல்லாம் விட்டுடுவோம். 3 புது அறிமுகம் கிடைக்கிறது. யார் யார்? ஆஞ்சநேய சுவாமி, சுக்ரீவன், வாலி. இந்த 3 பேரும் கிஷ்கிந்தா காண்டத்தில் அறிமுக பாத்திரங்கள். இந்த 3ம் நம்ம மனுஷனுக்குள்ளே இருக்கும். இந்த கிஷ்கிந்தா காண்டத்தில் அடியனுடைய மனசில் தோன்ற ஒரு சில கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன்.
கிஷ்கிந்தை காண்டம்னு சொல்லும்போது என்ன, வானரத்தினுடைய ராஜ்யம் அது இல்லையா? கிஷ்கிந்தைங்கிறது வானர ராஜ்யம். மனுஷனுக்கு என்ன சொல்கிறான்னு கேட்டால், டார்வின் தியரியில் குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன். நமக்கு கடைசியில் ஒவ்வொரு உருவமாக கிடைத்து கடைசியில் நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கிற கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய உருவம் குரங்கு மாதிரி உருவம் வந்து அதுலேருந்து தான் மனிதனாக எவால்யூஷன் பேர். Darwin theory of evolution. நம்முடைய உடலுடைய பரிணாம வளர்ச்சியில் கடைசியில் குரங்குலேருந்து தான் மனிதன் வருகிறான். அதனால தான் கடைசி இதனுடைய வாழ்க்கை நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் அதனுடைய வாடை இருக்கும் நமக்கு. மனிதனுக்கு குரங்குனுடைய சேட்டைகளையும் மனிதனுடைய செயல்பாடுகளையும் ஒப்பிட்டு பார்த்தா ரெண்டும் கொஞ்ச ஒரு கோயின்சிடன்ஸ் இருக்கும், ஒற்றுமை இருக்கும். இப்போ செயல்களில் மாத்திரம் இல்லை, எண்ணங்கள்லேயும் குரங்குக்கும் மனுஷனுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. என்னன்னு இப்போ பார்ப்போம். அதுதான் மூணு கேரக்டராக பிரிக்கிறான். முதல் கேரக்டர் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் எப்படி போனால் பகவான்னு ஞானத்தினால தெரிஞ்சுக்கிறார். தெரிஞ்சோட முழுசாக சரணாகதி பண்ணிக்கிறார் பெருமாள்கிட்ட. முழுமையான தாசனாக இருக்கார். அதனால தான் ஆஞ்சநேயர் வந்து தாசன். ஒரு கடவுள்கிட்ட எப்படி ஒருத்தன் அடிமையாக தன்னை முழுசாக அர்ப்பணிக்கணுங்கிறதுக்கு ஆஞ்சநேய சுவாமிகள் தான் ஒரு உதாரணம். அடுத்தாப்புல வாலி, நல்லா படித்தவன், ஞானம் உள்ளவன், 8 திக்குகளையும் போய் சிவபூஜை பண்ணுறவன் அவன். 8 திக்குகளையும் போய் சிவபூஜை பண்ணி சிவன்கிட்ட ஒரு வரம் வாங்கினான். என்ன வரம் வாங்கினான்? என்னை எதிர்த்து நிற்பவர்கள் யாராக இருந்தாலும் அவருடைய பலத்தில் பாதி எனக்கு வந்து சேரணும்னு கேட்டான். அதனால் யாரும் அவரை எதிர்த்து நிற்க முடியாது. எதிர்த்து நின்னான்னா அவருடைய சக்தியில் பாதி போயிடும். இவன் ஏற்கனவே பலசாலி. வாலினா வாளிலில் பலம் உள்ளவன்னு அர்த்தம். அவன் வாள்லேயே பலம் உண்டு, வாளில் அவனுக்கு சக்தி உண்டு. அதனால் அவனை எதிர்த்து நின்னா யாருக்குமே பாதி பலம் போயிடும். அந்த வித்யா கர்வம், தான் கற்றுக்கொண்ட கர்வத்தினால, தான் கற்ற கல்வியினால ஏற்பட்ட கர்வத்தினால அவன் நம்ம யாருமே ஜெயிக்க முடியாதுங்கிற எண்ணம் வந்தது. எண்ணம் வந்த உடனே தன்னுடைய சகோதரனுக்கே தீங்கு பண்ணினான். அதனால பகவானுடைய கையினால் அவனுக்கு அழிவு ஏற்பட்டது. இதே மாதிரி நமக்கும் நம்மளையும் உண்டு இல்லையா? ஒன்று, மனிதர்களில் ஒரு குரூப் எப்படின்னு கேட்டால் பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ணிட்டு நீ காட்டின வழியே எனக்கு போரும்பா, எதாக இருந்தாலும் சரி நீ சொன்னபடி நடந்துக்கிறேன், உன்னுடைய இது போரும்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள் ஒரு ரகம். அறிவும் ஞானமும் பெற்றிருந்தாலும் பகவானை நம்மளை யாரும் என்ன பண்ண முடியும், நம்மகிட்ட இருக்கக்கூடிய நம்முடைய சக்தியினால எல்லா காரியத்தையும் செய்ய முடியும்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள் ரெண்டாவது ரகம். மூணாவது ரகம் நம்ம தான். பகவான்கிட்ட முழுசாகவும் சரணாகதி பண்ண மாட்டோம். ஆனால் பகவான்கிட்ட தான் இந்த காரியம் நடக்கணும்னு தெரியும். சுக்ரீவன் பின்னால் வரும்போது பார்ப்போம். ஏன்னா சுக்ரீவன் நம்ப மாட்டான் பகவானே, பகவானே சோதனை பண்ணுவான். பகவான்னு தெரிஞ்சதுக்கப்புறம், சர்வசக்தி உள்ளவன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கூட பகவானை முழுசாக சரணாகதி பண்ணாமல் அப்பப்போ அவன் சந்தேகப்படுவான் பெருமாள் மேலே.
இன்னொன்று, காரியம் ஆனவுடன் பெருமாளை மறந்துடுவோம். நம்ம எல்லாருமே ஒரு காரியம் ஆறது ஒரு பெருமாள்கிட்ட ரொம்ப ஐக்கியமாக இருப்போம், பெருமாள்கிட்ட ரொம்ப உருகுவோம், உனக்கு என்ன வேணாலும் செய்கிறேன்ப்பா, அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு எல்லாம். காரியம் ஆன உடனே நம்ம இந்த உலக சம்சார பந்தங்களில் ஈடுபட்டுட்டு பெருமாளை மறந்துடுவோம். அதே மாதிரி சுக்ரீவன் பண்ணுறான். அப்போ பெருமாளை ஞாபகப்படுத்துகிறார். இதெல்லாம் கிஷ்கிந்தா காண்டத்தில் வரக்கூடிய காட்சிகள். ஞாபகப்படுத்தி பெருமாள் என்ன சொல்கிறார்? உன்னுடைய கயிறு என் கையில் இருக்குது, வாலியை கொன்ன அஸ்திரம் இன்னும் என்கிட்ட தான் இருக்குது. அப்படி இதே மாதிரி பகவான் நமக்கு என்னைக்கு பகவானை மறக்கிறோமோ அப்போ பகவான் நம்மளை ஞாபகப்படுத்துவார், உனக்கு ஒரு செக்கு இருக்குடா. அப்போ நம்ம மறுபடியும் பகவான்கிட்ட போய் சரணாகதி அடைகிறோம். இப்படியே அடைஞ்சு அடைஞ்சு திரும்ப திரும்ப பகவானிடம் சரணாகதி அடைகிறது, மறுபடியும் இது பண்ண, இப்படி கடைசியில் ஒரு கட்டத்தில் முழுமையாக நம்ம பகவானுக்காக நம்மளை அர்ப்பணிக்கிறோம். இந்த மூணு கேரக்டர் நம்ம மனுஷனில் இருக்கோமா இல்லையா? இதை சொல்கிறது தான் கிஷ்கிந்தா காண்டம். போன வாரம் சொல்லும்போது அழகாக சொன்னேன். ஏன்னா உனக்கு பின்னால் கதையை நான் சொல்கிறேன் எப்படின்னு, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் என்னுடைய பாணியில் நான் சொல்கிறேன். சுக்ரீவன் தன்னுடைய அண்ணனால் பாதிக்கப்பட்டு ரிஷ்யமுக பர்வதத்தில் ரிஷ்யமுக பர்வதத்தில் ஒழிஞ்சின்னு இருக்கான். ஆஞ்சநேயரை பற்றி சொல்லும்போது போன வாரம் சொன்னேன். ஆஞ்சநேயர் பிறக்கும் போதே சிவாம்சமாக பிறந்தவர். சிவாகார ரூபம் சதாவேதசாரம் முதாகார ரூபம் பஜே ராமதூதம். ஒவ்வொரு தேவர்களும் நான் ராமருடைய கைங்கரியத்தில் ராமாவதாரத்தில் நான் என்னென்ன செய்யணும்னு ஒவ்வொருத்தருக்கு மகாவிஷ்ணு டியூட்டி கொடுத்துட்றார். இந்திரனை போய் நீ வாலியாக இருந்துக்கோங்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டியூட்டி. பிரம்மாவுக்கு ஒரு டியூட்டி, நீ விஸ்வாமித்திரனுடைய ஸ்வரூபமாக வந்து எனக்கு பாடம் கற்றுக் கொடுங்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு, இந்திரனுக்கு ஒரு டியூட்டி. சூரியன் வந்து நான் என்னுடைய அம்சமாக சுக்ரீவன் பிறப்பான்கிறான், இந்திரனுடைய அம்சமாக வாலி பிறக்கிறான். தேவர்களெல்லாம் நாங்கள் வானரர்களாக பிறந்து உங்களுக்கு கைங்கரியம் பண்ணுறோங்கிறாங்க. சிவபெருமான் போய் கேட்குறார், நான் உங்களுக்கு என்ன கைங்கரியம் பண்ணணும்னு. அப்போ சொல்கிறார், நீங்கள் என்னுடைய அம்சம்தான், நீங்களும் நானும் ஒன்று தான், நீங்கள் எப்படி எனக்கு உதவி பண்ணுறது? இன்னொன்று, நான் எடுக்க போகிற அவதாரம் வந்து உன்னுடைய சிவபக்தனை வதம் பண்ண போகிறேன் இல்லையா? ராவணன் வந்து சிவபக்தன், முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் எப்போதும் எவராலும் வெலப்படாத வரம் பெற்றவன். இந்திரனுக்கு இந்திரன் எழுத ஒன்னா சுந்தரன். அசுரர்களுக்கு ஆயுசு ஜாஸ்தி, கெட்டதுக்கு என்றைக்குமே ஆயுசு ஜாஸ்தி இல்லையா? காட்டுக்கருவல் மரம் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும், அது தண்ணி ஊற்ற வேண்டாம், உரம் போட வேண்டாம். முள்ளு செடியெல்லாம் தானாக முளைச்சி தானாக வந்துடும். ஆனால் நல்ல துளசி செடியை பாதுகாத்தா கூட வராது. அப்போ நல்ல விஷயங்களை கஷ்டப்பட்டு தான் நம்ம பாதுகாக்கணும், கஷ்டப்பட்டு தான். கெட்ட விஷயங்கள் தானாக வளர்ந்துடும் நம்ம மனசுக்குள்ளேயும் அது மாதிரி. அப்போ இப்போ நீங்கள் ஏற்கனவே சிவபக்தனாக இருக்கான் அவன், உங்கள்கிட்டயே நிறைய வரம் வாங்கியிருக்கான், ஆத்மலிங்கத்தையே பரிசாக வாங்கியிருக்கான், சாமகானம் இசைச்சு உங்கள்கிட்ட பல பரிசுகள் வாங்கியிருக்கான், உங்களுடைய அஸ்திரங்களை பூரா வாங்கியிருக்கான். அவனை எப்படி நீங்கள் எப்படி வந்து வதம் பண்ண முடியும்னு. அப்போ நான் என்னுடைய அம்சமாக நான் யாராவது ஒருத்தருக்கு என்னுடைய அம்சத்தை கொடுத்து உங்களுடைய கைங்கரியத்துக்கு நான் உதவி பண்ணுறேன்னார். அஞ்சனாதேவி குழந்தை வேணும்னு வரம் கேட்குறா. வாயு பகவான் மூலமாக தன்னுடைய அம்சத்தை அவருடைய கர்ப்பத்தில் செலுத்தி ஆஞ்சநேயர் வர்றார். ஆஞ்சநேயர் வளர்ந்துட்டு வரும்போது படிக்கக்கூடிய நேரம் வருது, கல்வி கற்றக்கூடியது. அப்போ எனக்கு யாராவது ஒரு குருட்ட போய் நான் பாடம் கற்றுக்கணுங்கிற. அப்போ அஞ்சனாதேவி சொல்கிறா, இந்த உலகத்துக்கே குரு யாருன்னு கேட்டால் ஞானத்துக்கு அதிபதி சூரியன். ஜாதகத்தில் சொல்லும்போது சொல்கிறா, சூரியன் உச்சமாக இருக்குது, அதனால் அவனை யாராலையும் அசைக்க முடியாதும்பா. சூரியன் வந்து அறிவுக்கு அதிபதி. ராமபிரான் பிறந்தது சூரிய வம்சத்தில். அதனால் சூரியன்கிட்ட போய் நான் குருவாக ஏற்றுக்கணும்னார். சரிப்பா போவோன்னு சொல்லி கேசரி, அஞ்சனாதேவி, ஆஞ்சநேயர் 3 பேரும் போய் சூரிய பகவான்கிட்ட போய், சுவாமி என்னுடைய குழந்தை உங்கள்கிட்ட மாணவனாக சேர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறது, உங்கள் ஸ்கூலில் படிக்கணும்னு ஆசைப்படுறதுன்னு. உடனே இங்கே கேபிட்டேஷன் ஃபீஸ் எல்லாம் ரொம்ப ஜாஸ்திப்பான்ட்டார் அவர். இங்கே ஒன்னாலாம் படிக்க முடியாது அப்படிங்கிறார். ஏன்னு கேட்டார். நான் வந்து காலம்பரிலேருந்து சாயந்தரம் வரை 24 மணி நேரம் நான் ஓடிக்கிட்டே இருக்கிற ஆள். நான் உட்காந்து பாடம் சொல்லித்தரேன், என்னால் முடியாது. அதனால் என்கிட்ட யாருமே பாடம் கற்றுக்க முடியாது. என்னுடைய அம்சமாக யாராவது சில பேருக்கு அப்பப்போ என்னுடைய கருணையை தான் காட்ட முடியுமே தவிர முழுசாக என்னுடைய சக்தியையோ என்னுடைய பாடம் கற்ற விஷயங்களையோ என்னுடைய ஞானத்தையோ கொடுக்க முடியாதுங்கிறார். அப்போ கேட்குறார், இல்லை நான் உங்களோட பயணம் செய்து நீங்கள் போகிற போக்கில் எனக்கு சொல்லிக் கொடுங்க போருங்கிறார். சூரியனுக்கு பேர் நவ வியாகரணம்னு பேர். வேதங்கள், வேதத்துடைய சாரத்துக்கு பேர் வியாகரணங்கள்னு பேர். 9 வகையான வியாகரணங்கள் இருக்குது. அதனால் 9 வகையான வியாகரணங்கள் நவ வியாகரண பண்டிதன்னு பேர் ஆஞ்சநேயருக்கு. இவர் போகும்போது சூரியன் கிழக்கிலிருந்து மேற்க வரைக்கும் அப்படி உலகத்தை சுற்றிட்டு வராரா இல்லையா, தன்னையும் சுற்றி கொண்டு உலகத்தையும் சுற்றிட்டு வர்றார். அவருக்கு அருணன் ஒரு தேரோட்டி, 9 வகையான குதிரைகளை வச்சு ஓட்டின்னு போவான் அவன். 7 குதிரையை வச்சு ஓட்டின்னு போவான் அவன். அதுக்கு மேலே ஸ்பீடு. அருணனுடைய குழந்தைகள் தான் யாரு?
கருடனும் ஆதிசேஷனும். கருணா ஜடாயு இல்லை, ஆதிசேஷன், ரெண்டு பேர். அப்போ இவர்கள் வந்து நான் உன்கிட்ட கற்றுக்கணும்னு உடனே என்னுடைய தேர் ஓட்டத்துக்கு ஸ்பீடுக்கு நீ என் கூட வந்தேனா நான் கற்றுத்தரேன்னார். உடனே வாயு பகவான்கிட்ட வேண்டிட்டார் தன்னுடைய தகப்பனார்கிட்ட, எனக்கு சக்தியை கொடுன்னு. வாயு பகவான் சக்தியை கொடுத்த உடனே ஆஞ்சநேய சுவாமி அந்த தேருடைய அவர் தேரில் உட்காந்துட்டு சூரியன் பாடம் சொல்லி கொடுத்துட்டு வர்றார். இவர் அதே ஸ்பீடில் ஓடிண்டே பாடம் கற்றுக்கிறார். அவ்வளவு ஆற்றல் முடிஞ்சது. எல்லா வகையான வித்தைகளையும் கற்றுண்ட உடனே கீழே இறங்கின உடனே சூரியன்கிட்ட கேட்குறார், சுவாமி நான் உங்களுக்கு என்ன குரு தட்சணை கொடுக்கணும்னு கேட்குறார். நீ எனக்கு என்ன குரு தட்சணை கொடுத்துடுவ, நீ என்கிட்ட விசுவாசமாக இருந்தால் போகிறோம் அப்படின்னார். இல்லை சுவாமி, நான் ஏதாவது என்னுடைய குரு தட்சணையாக கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ சொல்கிறார், ராமாவதாரத்தில் என்னுடைய அம்சமாக சுக்ரீவன் பிறப்பான் வானரத்தில், அதனால் நீ அவனுக்கு உதவியாக போய் இருன்னார். அதனால ஆஞ்சநேய பெருமாள் கைங்கரியமாக குரு தட்சணையை நிறைவேற்றுறதுக்காக சுக்ரீவன்ட்ட வந்து ஆஞ்சநேயர் அமைச்சராக உட்காந்துக்கிறார். இது வர கதை. இப்போ ஆஞ்சநேயர் வந்து சந்திக்கிறார். இப்போ மலை மேலே இருக்கக்கூடிய சுக்ரீவன் ஒளிஞ்சுன்னு இருக்கான் ரிஷியமுக பர்வதத்தில். கீழே மனித நடமாட்டம் தெரியறது. நான் போன வாரம் சொல்லும் போதே சொன்னேன், மிருகங்களுக்கு நடமாட்டத்தை கண்காணிச்சிடும். எங்கேயோ ஒரு தெருவில் ஒரு மனுஷன் நடக்கிறான்னா இங்கே இருக்கிற நாய் கத்தும். மிருகங்களுக்கு அந்த உணர்வு சக்தி ஜாஸ்தி. அதுக்கு சயின்டிஃபிக் எக்ஸ்பிளனேஷன் போன வாரம் சொன்னேன். இதனால் சுக்ரீவன் இந்த பூமியுடைய அதிர்வை பார்த்து அவன் மலை மேலே இருக்கான். பூமியுடைய அதிர்வை பார்த்துட்டு வாசனையை பார்த்துட்டு யாரோ மனிதர்கள் வர்றவா இது தெரியறது. ஒருவேளை வாலியே யாரையாவது நம்மளை அனுப்பி, ஏன்னா வாலி இங்கே வர முடியாது, அது காரணத்தை பின்னால் சொல்கிறேன், யாரையாவது அனுப்பி நம்மளை கொல்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பான். அதனால் ஆஞ்சநேயரை பார்த்து, சுவாமி நீங்கள் மாறு வேஷத்தில் போய் யார் வரான்னு பார்த்துட்டு வாங்கோ, நீங்கள் இதே உருவத்தில் போனீங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால் நீங்கள் ஒரு பிரம்மச்சாரி வேஷத்தில் போய் யார் வந்திருக்கான்னு பார்த்துட்டு வாங்கணும்னு ஆஞ்சநேயர் ஒரு பிரம்மச்சாரி மாணவனாக, ஒரு பிராமணனாக, ஒரு பிராமண அந்தன சிறுவனாக போய் பார்க்குறார். மலை மேலேருந்து பார்க்குறார். பார்க்கும்போது ராமன் வரார். ராமன் வரும்போது அவருக்கு அவருடைய கண்ணில் என்ன காட்சி தெரியறதுன்னா, ராமனும் லக்ஷ்மணனும் நடந்து வந்துட்டு இருக்கா. நடந்து வந்துருப்போ வெயில் அடிக்கிறது, சூரியன் தகிக்கிறது, உச்சி வெயில். ஆனால் இவா மேலே அந்த வெயில் படாமல் மேலே கருடன் மற்ற பறவைகளெல்லாம் தன்னுடைய சிறகை விரிச்சு இவாளுக்கு வெயில் அடிக்காமல் பறந்துட்டு இருக்கான் மேலே.
இதை பார்த்த உடனே இவருக்கு ஆஞ்சநேயருக்கு ஆச்சரியமாக இருக்குது. அடுத்தாப்புல கீழே பார்க்குறார், அவருடைய ராமனுடைய கால் பட்ட உடனே ஒவ்வொரு கல்லும் மலராக மலர்ந்துட்டு இருக்கான். அவர் கால் பட்ட உடனே ஒவ்வொரு கல் மேலே ஒரு கல், ஒரு சின்ன கல் மேலே கால் பட்ட உடனே பூ மாதிரி விரிஞ்சு அவருக்கு புஷ்ப இது மேலே நடந்து வர்ற மாதிரி அவர் நடந்துட்டு வராராம். அதை பார்த்த உடனே இவருக்கு ஏற்கனவே நான் போன வாரம் சொல்லும்போது சொன்னேன், ஆஞ்சநேயர் அளவுக்கு மீறின சக்தி யாருக்கு வந்தாலும் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் ஆட தோணும். ஆஞ்சநேயர் சேஷ்டை பண்ணார். ஏன்னா வானரமாக வேறு பிறந்திருக்கார்ல, குரங்கு சேஷ்டன்னு. ரிஷிகளுக்கெல்லாம் தொந்தரவு பண்ணுறார். ரிஷிகளுக்கு தொந்தரவு பண்ணோன்னு ரிஷிகள்லாம் சாபம் கொடுத்துட்றான். உனக்கு அளவுக்கு மீறின சக்திகள் எல்லா தேவர்களுடைய ஆசீர்வாதமும் உனக்கு கிடைச்சதுனால உனக்கு அளவுக்கு மீறின சக்தி இருக்குது, உன்னுடைய சக்தியெல்லாம் மறந்து போகட்டும். உன்னுடைய சக்தி உனக்கு அடுத்தவா சொன்னால் தான் தெரியும், உனக்காக உன்னுடைய சக்தி தெரியாது. அதனால் நீ சாதாரண ஒரு வானரம் மாதிரி தான் இருப்பேன்னு சொல்லி சாபம் கொடுக்குறார். உடனே அஞ்சனாதேவியிலேருந்து கேசரியிலேருந்து எல்லாரும் அவர்கிட்ட சரணாகதி பண்ணி, என்ன நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவ சொல்கிறார், இல்லை உனக்கு இப்போயே உன்னுடைய சக்தியெல்லாம் விரயம் பண்ணக்கூடாது, உனக்கு ராமாவதாரத்தில் பண்ண போகிறார். ராமர் வந்ததுக்கப்புறம் தான் உனக்கு உன்னுடைய முழு சக்தியும் உன்னுடைய முழு கீர்த்தியும் வெளியே வரும். அதனால் ராமனை நீ சந்திக்கும் போது ராமராக பகவான் அவதாரம் பண்ண போகிறார், அதனால் அவரை சந்திக்கும் போது உனக்கு சக்திகள்லாம் திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறார். அப்போ கேட்குறார் ஆஞ்சநேய சுவாமி, சுவாமி பெருமாளை ஞானத்தினால தெரிஞ்சிக்க முடியும், நானும் வானரமாக பிறந்திருக்கேன், எப்படி தெரியும்னார். நீ யாரை பார்த்த உடனே உன்னுடைய உள்ளமெல்லாம் உருகி உன்னுடைய எலும்பெல்லாம் உருகி உள்ளுக்குள்ளே ஒரு பரவசம் ஏற்படுகிறதோ அப்போ அவர் தான் ராமர்னார், நீ தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஆஞ்சநேயர் வந்து ராமரை சந்தித்த உடனே அவருடைய உள்ளமெல்லாம் உருகிறது. அது கம்பன் அழகாக சொல்கிறான். இவரை பார்த்த உடனே இந்த பிரபுவை பார்த்த உடனே என்னுடைய மனசுக்குள்ள யாரிடமே இல்லாத ஒரு பற்றும் என்னுடைய உள்ளத்தை, அதனால அழகாக இவர் சொல்லும்போது பானினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்தினை பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பில ஆனிந்தமாய தேனினை சொரிந்து திரிபுரம் எரித்த செல்வமே சிவபெருமானே. பெருமாள்கிட்ட எப்படி இருக்கணும்னு நம்முடைய உள்ளம் உருகுது ஒரு பக்கம்.